ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இவங்க தான் பிரகாஷ், அரியலூர். நம்ம பால்கோவா வாங்கிட்டு இருந்தோம். பால்கோவா வாங்கிட்டு இருக்கும்போது வந்தாங்க, பார்த்தாங்க. சரி ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாம்னு செல்ஃபி எடுத்தோம். அப்புறம் அக்கா நாங்கள் நாயுடுபேட்டை நான் சாப்பிட்லாம் வாங்கன்னு சொன்னாங்க. சரி ஓகே இன்னும் கொஞ்ச நேரம் ஆகட்டும்னு சொன்னோம். நான் நாயுடுபேட்டை தான் அங்கே இறக்க போகிறேன், நீங்கள் அங்கே வாங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க, கிளம்பிட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் ஸ்ரீரங்கம் வந்துட்டாங்க. அப்புறம் அவங்க கூட பேசிகிட்டு இருந்தோம்.
ஸ்ரீரங்கநாதனுக்கு தங்கச்சி இவ. நீ சொல்லு.
நான் என்ன சொல்கிறேன், என் மச்சானுக்கு என் பிள்ளை கொடுத்து ஒன்மலாக போட்டான். என் புள்ள தேயா தேஞ்சு போச்சு.
ம்.
என் வீட்டில் இருக்க வரைக்கும் எப்படி இருந்துச்சு?
ஆ என்ன நல்லா தான் இருக்குது.
ஆ, இவனுக்கு நான் கொடுத்த என் புத்த புள்ளையே போச்சு.
ஆ சரி மாப்பிள்ள, நான் தங்கமான பார்த்துக்கிறேன், கவலைப்படாத.
கஷ்டம் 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 கஷ்டம். பத்திரமா பார்த்துக்கணும், பத்திரமா பார்த்துக்கணும்.
ஆ சரி மச்சான்.
என் தங்கச்சி உன்ட்ட கொடுத்துட்டான், உன்ட்ட ஒப்படைச்சிட்டான். இன்னும் உனக்கு என்ன வேணும்? இன்னும் ஒரு லாரி கூட வாங்கி கொடுத்துட்றேன்.
இன்னொரு லாரி ஒன்று வாங்கி கொடு மச்சான் எனக்கு.
அதான் வாங்கி கொடுத்துட்றேன். நீ ஒன்று வண்டி ஓட்ட, அந்த பொண்ணு ஒன்று ஓட்டும். ஒரு வண்டி ஒன்று வாங்கி கொடுத்துட்றேன் உனக்கு.
சரி மாப்பிள்ள, நாங்கள் கிளம்புறோம்.
ரைட் மாப்பிள்ள, ஓகே, thank you.
ஆ
பத்திரமா போங்க, போயிட்டு வாங்க.
ஆ
குடியாத்தம் வழியாக போயிடுங்க.
ஆ
பகலில் போனால் ஆர்டிஓ நிற்க மாட்டான்.
அதான்
இப்போ பைபாஸில் தான் விடுவாங்க. நைட்டில் போனால் நேரம் ஆகும்.
சரிங்க சார்.
ஓகே நம்ம அண்ணன் கிளம்பிட்டாங்க பாய் சொல்லிட்டு. பிரகாசம் நாங்கள் அங்கே போய் நிற்கிறோம் வாங்கக்கான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க.
ஆ ஆ ஆ
அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களாம் கிளம்புனோடனே நம்ம என்ன பண்ணோம்னா ரீல்ஸுக்காக பூ பறிக்கலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அங்கே ரோட்டோரத்தில் இருக்கிற பூச்செடியிலே போய் பூ பறிக்க போனேன். பூ நல்லா அழகழகாக ரோஸ் கலரில் இருந்துச்சு. இது ஒரு மாதிரியாக, அதனால் பறிச்சுட்டு வந்து மாமாட்ட கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு ரீல்ஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தேன். அது மாமா வேணாம் வான்னு சொல்லிட்டு இருந்தார். அப்புறம் மாமா எனக்கு இந்த பூ பார்க்க பிடிச்சிருக்குன்னு நானே அந்த பூவை பறிச்சுட்டு ஓடேன்ட்டேன். இந்தாண்ட இவருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு பூவு. இதனால தான் அந்த பூ பறிச்சுட்டு வந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொருத்தங்க அவங்க வந்து என்ன ஊருன்னு பார்த்தீங்கன்னா மன்னார்குடி சொன்னாங்க. பேர் ராகவா. இப்போ இருக்கிறது வந்து சித்தூரில் இருக்கேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, காளஹஸ்திரியில்.
காளாஸ்திரி.
அங்கேருந்து வண்டி போய் கொஞ்சம் தூரம் போயிட்டாங்க என்னை பார்க்காம. அப்புறம் கொஞ்சம் தூரம் போனோடனே தான் தெரிஞ்சது போல. அப்புறம் இறங்கி அங்கேருந்து எவ்வளோ வேகமாக வராங்க பாரு. அக்கா பாய், ரொம்ப நல்லா வண்டி ஓட்டுறீங்க, ரொம்ப இதுங்கிறீங்கன்னு ரொம்ப வாழ்த்துனாங்க, பாராட்டுனாங்க. அப்புறம் ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தாங்க. என்ன பேசுகிறாங்கன்னு கேளுங்க. Thanks. அம்மா நீங்க மட்டும் தான் வண்டி வந்தீங்களா இல்லை என்ன ஆள் இருக்காங்களா?
பண்றீங்க பாத்தீங்களா? இது மாரி ஒரு துணை தான் எல்லாருக்கும் தேவை. எல்லாருமே இதே மாதிரி வந்துட்டாங்க அப்படின்னா
சரி, வீடியோ எடுத்து கும்பாக்குது.
அவனுக்கு
இதையே போட்டாலே சூப்பராக போகும்.
பயப்படுறேன் தர சொல்றேன்.
ஒன்று அங்கேருந்து வரக்குள்ளேயே வீடியோ எடுத்தது, அதையும் இது கூட செட்டாக போட்டு விட்டுடலாம்.
நானும் வீடியோ எடுத்து சூப்பராக எடுப்பேன், சில சூப்பராக இருப்பேன்.
ஆ அதான் அதான்.
கருவை ராகவன் போய் பாருங்க ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராம்லேயே பாருங்க.
ஆ
இங்கே சிங்கப்பூர் ஊர் சார்ந்தேன்.
அதான் அதான் அதான்.
இப்போ டிரைவர் லைனுக்காக
சரிங்க.
வாழ்க்கை இன்னும் முன்னேற்றம் வரணும். சப்போர்ட் பண்ணி எல்லாருமே கொஞ்சம் நல்லா பண்ணாங்கனாக்கா
स्टैनली वाले हाईवे पे जाना, स्टैनली कलकत्ता वाले हाईवे। ये इतना 20 किलोमीटर जा, 20 किलोमीटर आगे लेफ्ट है। तुम किधर जाना है? कलकत्ता। कलकत्ता वो ब्रिज आएगा, ब्रिज के नीचे लेफ्ट जा। हाँ कलकत्ता।
ஸ்டேட் ஒரே ஸ்டேட்.
போதுமா?
ம். அண்ணா, உங்கள் ஃபோனில் எடுக்கணுமா?
உங்க போன்ல உன் போன்ல எடுக்கணுமா?
என் ஃபோனில் எடுக்கலாம் இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஜிபே பண்ணுறவங்க எடு. நம்ம எல்லாருமே அனுபவம் ரொம்ப அதிகம். ஆனால் வருமானங்கிறது தான் நமக்கு வந்து வருமானம் தான் கம்மி.
அவன் நம்ம தொழிலுக்கு துரோகமனா இருந்தா சரிதான், அவ்வளோதான்.
ஏன்னா அனுபவங்கிறது நிறையா. நான் அந்த அனுபவத்தை வச்சு சில பேர் வாழ்க்கைக்கு நம்ம முன்னேற்றமாக இருக்கலாம்.
அதான்.
அந்த தான் நமக்கு தேவை. தவறான வேலை யாரும் போக வேண்டாம், நல்லா இருந்தால் தெரியும்.
என்ன ஊர் வண்டிக்குது?
இது வந்து பவானி ஆர்டிஸ்ட்டுங்க.
அப்படியா?
எல்லாமே பினாமி தான். சுந்தரம்லாம் போட்டு ஓட்டுறது சாதாரண விஷயம் இல்லை. எவ்வளோ பொறுத்து போகணுங்கிறது நமக்கு தான் தெரியும். ஒவ்வொரு விஷயத்தையும் நாட்டை எடுத்து கோவப்பட்டாலும் இந்த பேருமே இதான் நீங்கள் ரெண்டு பேருமே மனசை வச்சு நிதானமாக இருந்து முடியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். கோபத்துக்கே இடம் கிடையாது.
கடைசி வரைக்கும் நீங்கள் நம்ம யாரும் கெடுதல் பண்ணல, நம்ம உழைச்ச காசு நம்ம ஓட்டினா போதும்.
ஆமாம்.
நம்மளை வச்சு நல்லா சம்பாதிக்கணும். நல்லா இருப்பாங்க, நல்லா இருந்தா நல்லா இருப்பாங்க. அவங்க நல்லா இருக்கா நம்ம கஷ்டப்படுறோம். நம்ம அடிமட்டத்துக்கு போகிறோம், நம்ம கூட ஒரு மாதிரி கஷ்டம்.
நம்ம எல்லாருமே தான் கொஞ்சம் ரிஸ்க்.
அவங்க வந்து உட்கார்ந்த இடத்துல வந்து எப்படி சம்பாதிக்கணுமோ அழகாக உட்காந்து சம்பாதிக்கிறாங்க. நம்ம நைட் வீட்டுக்கு கஷ்டப்பட்டாலும் அவங்க வீட்டுக்கு போக முடியாது. ஏணி வச்சா கூட எட்டாது. ஏதோ நம்மளோட குடும்ப சூழ்நிலைக்கு நம்பி ஓடிட்டு இருக்கோம், அவ்வளோதான். சாப்பிட்றோமா, குழம்பு வைக்கிறோமா, எனக்கு கல்யாணத்துக்கு காசு கொடுக்கணுமா, இப்படிதான் போயிட்டு இருக்க தவிர மிச்சம் எங்கேயும் நமக்கு ஒன்றும் கிடையாது. இதுல இருந்து என்னன்னா அனுபவம் நிறையா இருக்கும். இந்த அனுபவம் வெளில எவ்வளோ சொன்னாலும்
பரவாயில்ல, சின்ன வயசா இருந்தாலும் ரொம்ப புத்திசாலியா பாருங்க.
ஆனால் சிங்கப்பூர் ஒரு வருஷம் இருந்திருக்கேன், 8 வருஷம் லைனில் இருந்தேன்.
ஆ
ஃபுல்லாக கம்பெனியில் 8 வருஷம் வந்து ஓட்டிட்டு இருந்தேன்.
சென்னையில்.
சென்னையில் ஃபுல்லாக எல்லா டிரான்ஸ்போர்ட்டும் எனக்கு கொடுத்து வந்துட்டாங்க. எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸு எல்லாத்தையும் நான் பார்த்துட்டு வந்துட்டேன்.
அதான் அதான். கல்யாணம் ஆயிடுச்சா?
எனக்கு உங்களுக்கு குழந்தை கல்யாணம் இருக்கு.
ஆ
குழந்தை நல்லா படிக்க வைங்க, நல்லா உதவி பண்ணுங்க.
எனக்கு பையன் படிச்சுட்டு
கண்டிப்பாக உங்களுக்கு என்ன சப்போர்ட் நான் பண்ணுறேன், என்ன முடிஞ்ச உதவி நான் பண்ணுறேன். உங்கள் இயக்கம்லாம் நடத்திட்டு இருக்கோம்.
ஆ
உங்களுக்கு என்ன உதவியோ நம்ம பார்த்து பண்ணுறோம். சங்கங்கள் எல்லாம் சங்கங்கள் இருக்குது. எல்லாமே என்னோட எல்லாமே தலைவர்கள் எல்லாமே எதுவும் உங்களால் முடிஞ்ச உதவினா நான் பண்ணி தரேன்.
அதான் அதான் அதான். தம்பி நம்பர் சேவ் பண்ணி வச்சுக்கங்க.
எதுவாக இருந்தாலும் நீங்கள் கண்டுக்கோங்க. எந்த பயப்படக்கூடாது. இன்னைக்கு பயம்
ஆ.
அவ்வளோதான்.
அவ்வளோதான். நம்ம இதோட செத்த பணத்துக்கு சமம்.
ஆமாம் ஆமாம்.
அதனால என்னைக்கு தன்னம்பிக்கை மட்டும் விட்டுறாதீங்க. உங்களுக்குள்ள எவ்வளோ கருத்து வேறுபாடு வந்தது ஓப்பனாக பேசிங்க. அந்த அக்கா எல்லாம் ஓப்பனாக பேசுகிறாங்க, எதுவாக இருந்தாலும் ஓப்பனாக பேசிடுறாங்க.
அதான் அதான் அதான். ஆ.
அதனால தான் உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
ஏதோ நல்லா கஷ்டம் கஷ்டமாக வச்சுட்டு நம்ம திருப்பி நாங்களாம் அது மாதிரி தான் முக்கால்வாசி ஆம்பளை வாழ்க்கை அப்படி தான்.
ஒன்றும் பண்ண முடியாது.
நம்ம சேர்க்கை கரெக்டாக இருந்தால் நம்ம வரக்கூட துணைவி நல்லா இருந்துச்சுனாக்கா வாழ்க்கை நல்லா இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
மனசுங்கிறத பொறுத்து சில பேர் புரிய வைக்க கஷ்டப்பட முடியாதுன்னு சொல்லி புரிய வைக்க. சரி அன்பா, சப்போர்ட் பண்ணுங்க அவங்களுக்கு, முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க.
தம்பி ரொம்ப சூப்பராக பேசினான். டிரைவர் தான், வெளிநாட்டுலேயும் டிரைவர் வேலை பார்த்துட்டு இங்கேயும் டிரைவர் வேலை பார்த்துட்டு இருக்கான். அதனால எல்லா இடத்துக்கும் போய் வந்ததுனால ரொம்ப அனுபவசாலி. ஏன் தப்பாக பேசுகிறவங்கள விட்டுருங்க, நல்லா பேசுகிறவங்கள மட்டும் வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு அவங்க பேசுறதை மட்டும் எடுத்துக்கோங்க, மித்த எதுவும் மனசில் போட்டுக்காதீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப சொல்லிட்டு இருந்தான். ஓகே தம்பி இப்போ போயிட்டு வான்னு சொல்லிட்டு நாங்கள் சமைக்கலான்னு வந்தோம். இன்றைக்கி அவரைக்காய் குழம்பு சாப்பாடு செய்யலான்னு முடிவு பண்ணியிருந்தோம். அதனால் ஒரு இடத்துல ஓரமாக வண்டி நிறுத்துமாமான்னு சொன்னேன். அவரும் கொண்டு போய் ஒரு புளிய மரத்தடியில் நிறுத்தினார். அப்புறம் சாப்பாடு வச்சுட்டு அவரைக்காய் குழம்பு வச்சாச்சு. வச்சுட்டு சாப்பாடு வெந்துருச்சு. 2 ஆம்லேட் போடலான்னு சொல்லிட்டு நான் இதெல்லாம் செஞ்சிட்டு இருந்தேன். மாமா எங்கன்னு பார்த்தீங்கன்னா எங்கேயோ கீழே ஓடிவிட்டாரு. அப்புறம் சீக்கிரம் வா மாமா சாப்பிட்லான்னு கூப்பிட்டேன். வந்தார். சாப்பாடு போட்டோம். நீட்டாக ஆளுக்கு அஞ்சாறு சாப்பாடு சாப்பிட்டோம். பாருங்க, ஆம்லேட்டோட ஆம்லேட்டு, அவரைக்காய் குழம்பு, அப்புறம் கொஞ்சம் லெமன் ரசம் வச்சுருந்தேன். மீதி சாப்பாடு இருந்தால் கிளறி வச்சிடலான்னு சொல்லிட்டு அவருக்கு மட்டும் 2 ஆம்லேட் செஞ்சு வச்சுருந்தேன். ஏன்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும் ஆம்லேட்னா, அதனால. இன்னொரு ஆம்லேட் போட மறந்துட்டேன், அதே அவருக்கு போட்டேன். அப்புறம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சாப்பாடு நல்லா இருந்துச்சு. ஆனால் ஒன்று 4 மணி ஆயிடுச்சு சாப்பிட்றதுக்கு, லேட் தான். காலையில் லேட்டாக சாப்பாடு 10 மணிக்கு, மதியமும் லேட்டு, கொஞ்சம் லேட்டாக தான் ஆகுது, பரவாயில்ல. இருந்தாலும் இதாக கிடச்சிது, இந்நேரத்துக்கு செஞ்சோமே, நிறுத்தி சமைக்க டைம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம பிரகாஷ் நண்பர் பார்த்தீங்கன்னா டீ குடிக்கலான்னு கூப்பிட்டாங்க. வழியில மறிச்சிட்டு நான் டீ குடிக்காது, மாமா மட்டும் தான் டீ குடிப்பேன்னு சொன்னேன். அப்போ இந்தாங்க காரணம் பால், கூலிங்கா இருக்கிறதுக்கு தயிர் ரெண்டையும் காலையிலே வாங்கி கொடுத்துட்டாங்க. ஆனாலும் நம்மளுக்கு இன்னும் டைம் இல்லை காய வச்சு குடிக்கிறதுக்கு. இனிமேல் தான் காய வச்சு குடிக்கணும் பால். தயிர் நாளைக்கு கூட சாப்பிட்டுக்கலாம். இதை கூட நான் வேணான்னு சொன்னேன். அவங்க அன்பா பாசமா கொடுக்கறதால வாங்க மறுத்து அவங்க மனசு கஷ்டமா இருக்குன்னு வாங்கிட்டேன். அடுத்து இது பாத்தீங்கன்னா நம்ம ராகவா நண்பர் அவங்க வழியில பார்த்துட்டு மதிய நேரத்துல அவங்களும் டீ குடிக்கலான்னு கூப்பிட்டாங்க. டீ குடிக்க மாட்டேன்னு சொல்லுவோம். சரி கூல்ட்ரிங்க்ஸ் அது குடின்னு சொல்லி நம்மளுக்கு ஒரு கூல்ட்ரிங்க்ஸே வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. நான் இவ்வளோ குடிக்க மாட்டேன் வேணான்னு சொன்னாலும் அவங்க கேட்கல. இந்தாங்கக்கா குடிங்கக்கான்னு கொடுத்துட்டு போயிட்டாங்க. எல்லாமே பாசத்தால கொடுக்கும்போது நம்மளால வாங்காம இருக்க முடியல. சரி நான் வாங்கிக்கிட்டேன். வாங்க நீங்களும் குடிக்கலாம்.
அப்புறம் ஆந்திரா நண்பர் பப்பாளி பழம் கொடுத்தாங்க, அதையும் கேட்டேன்.
பாத்தீங்கன்னா நம்ம ஆந்திரா நண்பர்கள் பப்பாளி லோடு ஏத்திட்டு போனாங்கன்னு சொல்லிட்டு எனக்காக திங்கிறதுக்கு போகும்போது பப்பாளி இந்தாக்கா குடிங்கன்னு சொல்லிட்டு வேணான்னு சொன்னாலும் கேட்காம பப்பாளி பழம் அது பார்சலோட இருந்துச்சு, இப்படியே தான் கொடுத்தாங்க. அதை கூட இன்னும் திங்க டைம் இல்லை, இனிமேல் தான் சாப்பிடணும் அரைஞ்சி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இல்லை ஏன் சொன்னேன்னா நான் யாருக்கிட்டையுமே எதுவுமே வாங்கினதில்ல. இருந்தாலும் இப்போ அவங்க பாசமாக கொடுக்கறதுனால மறுக்க முடியாத வாங்கிக்கிட்டேன்.